Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, குட்டி குட்டி டிப்ஸ் வீடியோ தாங்க உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க என்ன டிப்ஸ்ன்னு போய் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லார் வீட்லேயும் தேங்காய் யூஸ் பண்ணுவோம். தேங்காயை உடச்சிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். ஒரு வாரம் பக்கம் கூட தேங்காய் வீணாக போகாமல் நமக்கு கிடைக்கும். அதுக்கு நான் கல்லுப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இன்றைக்கி உடச்சிட்டு தேங்காயை நாளைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கல்லுப்பு மேலே இந்த மாதிரி கவுத்து வச்சு பாருங்கள். கண்டிப்பாக தேங்காய் அப்போ உடச்ச மாதிரியே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதிலேயே செகண்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரம் பக்கம் நமக்கு தேங்காய் வீணாக போகாமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பு ஜாடிக்குள்ளே தேங்காயை போட்டு வச்சுருங்க. ஒரு வாரம் பக்கம் நமக்கு தேங்காய் வீணாக போகாது. ஆனால் சமையலுக்கு பயன்படுத்தும் போது உப்பை நம்ம பார்த்து சேர்த்துக்கணும். ஏன்னா உப்பு தேங்காயில் நிறையா ஏறி இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயே தேர்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு நமக்கு தேங்காய் வீணாக போகாமல் இருக்கணும், வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கன்னா தூள் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து தேங்காய் ஃபுல்லுமே நம்ம வந்து தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு வச்சு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வெளியில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த காலத்துலலாம் இப்படி தான் தேங்காயை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து தேங்காய் இன்னும் நமக்கு வந்து உப்பில் வைக்க வேண்டாம், வெளியில் வச்சு நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி அகண்ட பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காய் மூடி அதில் முங்குற அளவுக்கு நமக்கு தண்ணி இருக்கணும். இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் பக்கம் கூட தேங்காய் நமக்கு வீணாக போகாது. எப்போ உடைச்சோமோ அந்த மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு இருக்காது. கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறோம். எப்படி தான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே எடுக்கும்போது காஞ்ச மாதிரி இருக்கு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு தேங்காய் மேலே கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெயை தடவிட்டு ஒரு பாலித்தீன் கவரு இல்லை நம்ம வீட்டில் ஏதாவது நம்ம ஸ்டோர் பண்ணுற பேக்கிங் இருந்து பேக்கிங் கவர் இருந்துச்சுன்னா அதில் ஸ்டோர் பண்ணி எடுத்து உள்ளார வச்சுக்கோங்க. நம்ம எப்போ தேங்காய் எடுத்து யூஸ் பண்ணினாலும் அப்போ உடைச்ச மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜிலேயே இன்னொரு மாதிரி எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேங்காயை இந்த மாதிரி சில்லு சில்லாக எடுத்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேங்காய் இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு நமக்கு கஷ்டமாக தெரியும். அப்போ தேங்காயை உடச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இல்லை ஃப்ரிட்ஜ் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா போதும். தேங்காய் கீறி எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக வரும். கையும் வலிக்காது. நம்ம எல்லா தேங்காயும் சட்டுனுமே நம்ம கீறி எடுத்துடலாம். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு கையும் வலிக்காது. திருவாமனையில் கொடுத்து நம்ம திருவி வைக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. நமக்கு எப்பப்போ தேவையோ இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தேவையானப்ப எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்படியும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் கொடுத்து நம்ம தேங்காயை அடித்து வச்சோம்னா நம்ம திருவுன மாதிரியே நமக்கு தேங்காய் பூ கிடச்சிடும். அதே மாதிரி எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் நல்லா நமக்கு சேஃபாக வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த தேங்காய் பூ துருவலை வடை சட்டியில் போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு எப்பப்போ தேவையோ அப்போ எடுத்து டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வீணாக போகாது. நீண்ட நாளைக்கு தேங்காய் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் இடிக்கல் வச்சுருப்போம். நம்ம வந்து இடிக்கல்ல மே கல் மேலே வச்சு தான் தட்டுவோம். அந்த மாதிரி தட்டும்போது நமக்கு கல்லில் டக்கு டக்குன்னு சத்தம் வரும். அது மட்டும் இல்லாமல் உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா கறி துணி, அந்த துணியை எடுத்து இந்த மாதிரி வடிச்சு மடித்து வச்சுக்கோங்க. இந்த துணின்னு இல்லை, வேறு வேஸ்ட் டவல் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து வச்சுட்டு அது மேலே இந்த இடிக்கல்லை வச்சு நம்ம தட்டும்போது நமக்கு சத்தமும் கீழே கேட்காது, நமக்கு கல்லும் உடஞ்சி போகாமையும் இருக்கும். யாருக்கும் எந்த இடைஞ்சலும் இருக்காது. கண்டிப்பாக பயனுள்ள டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லை, நம்ம பாத்திரம் விளக்கும் போது பெரிய பாத்திரமாக இருந்ததுன்னா சிங்குக்கு பக்கத்தில் உள்ள கல் மேலே வச்சு தான் நம்ம வந்து விளக்கி எடுப்போம். விளக்கும் போது பார்த்திங்கன்னா டங்கு டங்குன்னு சத்தம் கேட்கும், தூங்குறவங்களெல்லாம் எழுப்பி விட்டுரும். அந்த மாதிரி சத்தம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டவல் பயன்படுத்தி அது மேலே வச்சு நம்ம விளக்கி எடுத்துக்கிட்டோம்னாக்கா நமக்கு இடமும் சுத்தமாக இருக்கும், சத்தமும் கேட்காது, சீக்கிரம் விளக்கியும் எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கத்தி யூஸ் பண்ணுவோம். காய்கறி வெட்டுறதுக்கு, தேங்காய் திருவுறதுக்கு, எதுக்காக இருந்தாலும், அருவாமனையாக இருந்தாலும் கத்தியாக இருந்தாலும் பயன்படுத்தினதுக்கு அப்புறம் இதில் கொஞ்சம் போல் எண்ணெயை தடவி நம்ம வச்சிட்டோம்னா அந்த இடம் நமக்கு துருப்பிடிச்சி வராது. கத்தியாக இருந்தாலும் அருவாமனையாக இருந்தாலும் பயன்படுத்தினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் தடவி வச்சு பயன்படுத்தி பாருங்கள். துரு அதில் கொஞ்சம் கூட ஏறாது, நீண்ட நாளைக்கு நமக்கு நீடிச்சு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். எல்லார் வீட்டிலையும் முட்டை யூஸ் பண்ணுவோம், ஆம்லேட்டு போடுவோம். அந்த மாதிரி போட்ட கிண்ணத்தை அப்படியே எடுத்துகிட்டு போய் சிங்கில் வச்சு நம்ம கழுவுவோம். அதில் வந்து முட்டையில் இருக்கிற கவுச்சி வாடை நமக்கு வீசும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற சால்ட் உப்பை அது மேலே தூவி ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து எட்ட வச்சுருங்க. வச்சுட்டு இதை க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கி பாருங்கள். சுத்தமாக முட்டையில் இருக்கிற கவுச்சி வாடை நமக்கு கண்டிப்பாக இருக்காது. இந்த கவுச்சி வாடை நம்ம விளக்குற பாத்திர பாத்திரத்துலேயோ இல்லை மற்ற பஞ்சிலேயோ பரவாமல் இருக்கும். சீக்கிரமாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டில் உரமூறி ஊற்றி வச்சுருப்போம், சாப்பாடு வடித்து வைப்போம். ஒரு சில சமயம் நமக்கே தெரியாமல் எறும்பு அதில் வந்து அதில் வந்து ஏறிடும். அதை பயன்படுத்துறதுக்கு நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த மாதிரி எறும்பு ஏறாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகண்ட பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு அது மேலே தூக்கி இந்த பாக்ஸையோ இல்லை அந்த சாப்பாட்டு பானையோ வச்சுட்டோம்னா கண்டிப்பாக எறும்பு ஏறாது. ஏறுற எறும்பு எல்லாமே இந்த தண்ணியில் அப்படியே தங்கிக்கும். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பெருசாக எடுத்து வச்சு உங்களுக்கு நான் காமிக்கலை, அதனால் சின்ன ஒரு தட்டில் வச்சு நான் தேங்காயை வச்சு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எறும்பு கண்டிப்பாக ஏறாது. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
எல்லார் வீட்லேயும் மிளகாய் வாங்கி பல்காக ஸ்டோர் பண்ணுவோம். இல்லை நம்ம வந்து துவையலுக்கோ சட்னிக்கோ மிளகாய் வறுத்தெடுப்போம். அந்த மாதிரி வறுக்கும்போது நமக்கு நெடி ஏறும். நெடி ஏறாமல் இருக்கிறதுக்கு ஒரு கைப்பிடி உப்பு போட்டு சேர்த்து வறுத்து பாருங்கள், கண்டிப்பாக நெடி ஏறாது. மிளகாயும் நீண்ட நாளைக்கு வீணாக போகாமல் இருக்கும். அந்த உப்பையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.